Hi friends, welcome to V T S village family. நான் உங்கள் சோபனா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்து சைடில் எப்படிலாம் விவசாயம் பண்ணுறாங்க, எப்படிலாம் இருக்காங்க அப்படிங்கிறத உங்ககிட்ட ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போட்டு காமிக்கணும் தாங்க இந்த வீடியோ எடுத்தேன். அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே அம்மா வந்துட்டு முந்திரி பழம், அதாவது முந்திரி கொட்டை பறிச்சிட்டு இருந்தாங்க. கொல்லாம்பழம்னு சொல்லுவாங்க, அதை பறிச்சிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அம்மாவுக்கு உதவி பண்ணிவிட்டு அம்மா அப்பாவை பார்த்துட்டு வரலான்ட்டு போயிருந்தேன். பசங்களும் ஸ்கூலுக்கு அப்படியே நாங்கள் அனுப்பியிருந்ததுனால அம்மா வீட்டு வழியாக தான் வேன் போகுமா, ஸோ அப்படியே பசங்களையும் கூட்டிகிட்டு அம்மா அப்பாவை ஹெல்ப் பண்ணிவிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். சும்மா அதை ஒரு வீடியோவாக எடுத்திருந்தேன், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் பாருங்கள் உறவுகளே, இதான் வந்து முந்திரி மரம்னு சொல்லுவாங்க. இதான் எங்கள் தோட்டம். பாருங்கள், இவ்வளோக்கு இது கோடை காலத்தில் தான் இந்த பழம் கிடைக்கும். ஆனாலும் வந்து எங்கள் தோட்டத்தில் வந்து எப்போதுமே இந்த பழம் கிடைக்கும். ஏன்னா வந்து அம்மா அப்பா விவசாயம் பண்ணுறதுனால தண்ணி அதிகமாக விட்டு நல்லா முந்திரி மரத்தை பராமரிக்கிறதுனால அடிக்கடி எங்களுக்கு இந்த பழம் கிடைக்கும். வந்துட்டு நானும் பச்சை கொட்டை எடுத்துகிட்டு வந்து அம்மா சாம்பார் வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரி ஓகே கொஞ்சம் பறிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். பாருங்கள், ஒரு ஒரு தடவை முந்திரி கொட்டை பறித்தோம் அப்படின்னா ஒரு பத்து கிலோவுக்கு மேலே கிடைக்கும். இப்போ வந்து ஒரு கிலோ வந்து எண்பது ரூபா தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கும் முந்திரி கொட்டை. கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும் உறவுகளே. பாருங்கள், இந்த மாதிரி தான் பொறுக்கி போட்டு திருகணும். கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த பழத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களாங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் உறவுகளே, இதான் எங்களுக்கு கிடச்ச முந்திரி கொட்டை. நீங்களும் கிராமத்தில் தான் வாழ்கிறீங்களாங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. இந்த பழம் வந்து நம்ம பறித்தாலோ இல்லை பறிக்கும்போதோ இல்லை இந்த மாதிரி உட்காந்து திருகும்போதோ பயங்கர கொசுவாக இருக்கும். சுற்றி ஆடு மாடு வேறு கட்டியிருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அம்மா அப்பா ரொம்ப சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால் சரி ஓகே நம்மளும் உதவி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உதவி பண்ணலான்ட்டு போனேன். பாருங்கள், இதான் எங்களுக்கு கிடச்சிருக்க முதலீடுன்னு சொல்லுவாங்கள்ல, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோ வரும் இது. பச்சை கொட்டையும் பறித்தாங்க. பாருங்கள், பக்கத்து வழியில் பச்சை கொட்டை இருக்குது. எடுத்துகிட்டு போம்மா பசங்களுக்கு இனி கொடுங்கன்னு சொல்லி அம்மா கொடுத்துருந்தாங்க. பத்தாதுன்னு சொல்லிவிட்டு அப்பா கொஞ்சம் பறித்து கொடுத்தாங்க. முந்திரி மரத்துலேருந்து நல்லா முத்தின கொட்டையாக பார்த்து பறித்தா தான் வந்து பருப்பு கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு சொல்லிவிட்டு அப்பா கொஞ்சம் பறித்து கொடுத்தாங்க.
நீங்களும் இந்த மாதிரி முந்திரி பருப்பு சாப்பிட்ருக்கீங்களா? இதை வந்து மட்டன், சிக்கன் எல்லாத்துலேயும் போட்டு சாப்பிடலாம். இல்லை தனியாகவும் வறுத்து சாப்பிடலாம். இல்லை பச்சை கொட்டையாகவும் கீனின்னு சொல்லுவாங்க, அரிஞ்சு வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும் உறவுகளே. அப்பாவை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வெளி உலகம் தெரியாது. விவசாயம் பண்ணுறது, ஆடு மாடு இதுதான் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலே என்னமோ எனக்கும் ரொம்ப விவசாயம் பிடிக்கும் உறவுகளே. நீங்களும் கண்டிப்பாக விவசாயம் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு இருபது கிலோ, பத்து கிலோ, பதினஞ்சு கிலோ கிடைக்கும். இது கோடை காலத்தில் தான் நல்லா வருமானம் வரும். இப்போவும் நாங்கள் எங்களுக்கு கிடைக்கும். திரும்ப கொஞ்சம் பறிச்சுட்டு அப்புறம் அப்பா வந்து திருவிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நம்ம அப்பாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணுன்னு சொல்லிட்டு நானும் உட்காந்துட்டேன். சின்ன வயசுலேருந்து இது நாங்கள் பழக்கம். நல்லா முந்திரி கொட்டை பொறுக்கிறதா இருக்கட்டும், திருகிறதா இருக்கட்டும். அப்போல்லாம் வந்து நைன்டிஸ் கிட்ஸ்க்கு தெரியும். அப்போல்லாம் வந்து இந்த முந்திரி கொட்டையை அஞ்சு கொட்டை கொடுத்தா ஒரு ஐஸ் தருவாங்க. நாங்கள் இந்த மாதிரி காட்டில் வேலை செஞ்சிட்ருக்கும்போது ஐஸ்காரவங்க சத்தம் கேட்டாலே போதும், ஒரு அஞ்சு கொட்டை எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்பா ஆனால் திட்டுவாங்க. இருந்தாலும் வந்து அப்பா காலையிலேருந்து வேலை செய்கிறோம்லப்பா, ஒரு அஞ்சு கொட்டை தர மாட்டிங்களான்னு சொன்னால் தருவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டது ஒரு காலங்க. இந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கைலாம் உங்களுக்கு பிடிக்குமா? இந்த பழத்தை வந்து ஆட்டு மாட்டுகிட்ட போட்டாலும் நல்லா சாப்பிடும். அன்றைக்கி பொழுது நல்லா போச்சு. வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அம்மா அப்பா பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணிவிட்டு பசங்களை கூட்டிகிட்டு வரணுன்னு போயிருந்தேன். அதே போல் நல்லா தான் போச்சு. சரி ஓகே, அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்குமேன்னு சொல்லிட்டு அப்பா போய் நீ இதெல்லாம் செய்ய வேண்டாம்மா, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம மனசு கேட்கலங்க, அவங்க கஷ்டப்பட வச்சுட்டு நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதான்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்து கொஞ்சமாக தெரிவு கொடுத்தேன் அம்மாவுக்கு, அப்பா அம்மாவுக்கு. ஸோ அதான் அம்மா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்பா வந்து பச்சை கொட்டையெல்லாம் எடுத்துருமா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எடுத்து எடுத்துகிட்டு தனியாக போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திருவணும். திருவிட்டுருக்கும் போதே பயங்கர கொசு பக்கத்தில் கடிச்சிக்கிட்டே இருந்துச்சு.
நம்ம நினைக்கிறோங்க விவசாயங்கிறது ஒரு சாதாரணமாக சொல்லிடுறோம், விவசாயிகளை வந்து மதிக்கிறதே இல்லை. ஒரு பொருளை வந்து விவசாயம் பண்ணி அதை வீட்டுக்கு கொண்டு வர்றது எவ்வளோ சிரமம் தெரியுமாங்க. அவ்வளோ சீக்கிரத்தை ஒரு பொருளை வந்து நமக்கு கையில் கிடைக்கிறதுனா அவ்வளோ சாதாரணம் இல்லைங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு விவசாயத்தை வந்து மதிங்க, விவசாயிகளை மதிங்க. ரொம்ப நேரம் உட்காந்து என்னால் திருவ முடியல. ஆனால் அப்பா உட்காந்து திருவிட்டே இருந்தாங்க. நான் நினைக்கிறது பரவாயில்ல, கொஞ்ச நேரம் கூட நம்மளால் திருவ முடியல, ஆனால் நம்ம அப்பா இவ்வளோ நேரம் உட்காந்து செய்கிறாங்களே அப்படின்னு, இந்த வயசுலேயும் இப்படி இவ்வளோ உழைக்கிறாங்களேன்னு அப்பாவை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். நான் நடுவில் அப்பப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து தான் திருவி கொடுத்தேன். ஓகே உறவுகளே, கண்டிப்பாக விவசாயிகளை வந்து மதிங்க. நான் அந்த விவசாய சேனல் வச்சதே வந்து விவசாயிகளை வந்து ரொம்ப இதாக பார்க்குறாங்க, மற்றவங்களுக்கு கொடுக்குற மரியாதை விவசாயிங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு தாங்க விவசாயத்தை பற்றி போடுறதே. முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் விவசாயிகளுக்கு. ஒரு பொருள் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம கையில் கிடைக்குதுன்னா அது பெரிய விஷயம் இல்லைங்க. அதில் எவ்வளோ உழைப்பு இருக்குங்கிறத ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் பாருங்கள், அப்போ தான் தெரியும். என்னால் முடிஞ்சது ஒரு வாளி அப்பாவுக்கு திருவி கொடுத்தேன்னா கொட்டிட்டு தப்பான்னா இன்னும் கொஞ்சம் கொட்டை போடலாமேன்னு சொல்லிட்டு அப்பா போட்டாங்க. ஓகே உறவுகளே, வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
V T S.
Village ஃபேமிலியில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம் உறவுகளே.